Nagaashwin டைரக்ஷனில் நம்ம Prabhas, deepikapadukone, amitabhbachchan, Kamalhassan, dishapatani இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற படம் Kalki AD 2898. இந்த படத்தை நாளைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. Kalki படத்துடைய ஆல் இந்தியாக்கான அட்வான்ஸ் புக்கிங் பார்க்கலாம். தெலுங்கானாவில் 21 crore, ஆந்திராவில் 10 crore, கர்நாடகாவில் 6 crore, தமிழ்நாடுல 2.6 crore, கேரளாவில் 0.65 crore, rest of இந்தியாவில் 5 crore. இந்த படத்துடைய ப்ரீ சேல்ஸ் மட்டுமே 45 crore மேலே கிராஸ் பண்ணியிருக்கு. ஃபைனலாக எந்த மாதிரி ப்ரீ சேல்ஸ் வரப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். கல்கியோட தமிழ்நாடு அட்வான்ஸ் ப்ரீ சேல்ஸில் நல்லாவே ப்ரீ சேல்ஸ் பண்ணியிருக்கு. 2.6 crore கிட்ட பண்ணியிருக்கு இந்த படம். இந்த படம் ரிலீஸ் ஆக போது டுமாரோ. அதுக்குள்ளேயே 2.6 crore collect பண்ணியிருக்குன்னா தமிழ் சினிமாவில் பெரிய படங்களோட டே 1 கலெக்ஷனையே தமிழ்நாடுல ப்ரீ சேல்ஸாகவே வந்திருக்கு Kalki படத்துக்கு. Kalki படத்துக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா தமிழ்நாடுல 7 crore மேலே கலெக்ஷன் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த Kalki படத்துல ஒரு ரோல்ல பிளே பண்ணியிருக்காரு. இவரோட நேமை இப்ப சொல்லியிருக்காங்க, யாஸ்கின், அதாவது சுப்ரீம் யாஸ்கின் இந்த படத்துல பேர் வச்சிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த படத்துல ஏலியனா நடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். நிறைய பேருக்கு தெரியும் Kalki படத்துல நிறைய பேர் கேமியோ ரோல்ல வர போறாங்க. ஆனா அதை சர்ப்ரைஸா வச்சிட்டு இருக்காங்க இந்த Kalki ப்ரொடக்ஷன் டீம். Kalki படத்துல யார் யாரெல்லாம் கேமியோ ரோல்ல வர போறாங்கன்னா நம்ம நேச்சுரல் ஸ்டாரான நானி, அதே மாதிரி விஜய் தேவரகொண்டா, துல்கர் சல்மான், இவங்க 3 பேரும் இந்த Kalki படத்துல கேமியோவா வர போறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இன்னொரு கேமியோ இருக்கான், அதுதான் சர்ப்ரைஸா வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் யாரெல்லாம் Kalki படத்தை தியேட்டர்ல பார்க்க ரொம்பவே ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.